அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாத உத்திர நட்சத்திரம் தினத்தன்று வரக்கூடிய சந்திர கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒளி பண்டிகை அப்படிங்கிற சந்திர கிரகணம் ஏற்படுறதுனால இது ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னு ஜோதிட வல்லுநர்கள் கணித்திருக்காங்க. அந்த வகையில் பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்று வரக்கூடிய சந்திர கிரகணத்தின் காரணமாக எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கோடீஸ்வர நற்பலன்களும் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசி இந்த அதிர்ஷ்டமான ராசிகளில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் மங்களகரமானதாக அமைய பெறப்போகிறது. வேலையில் தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் உண்டாக பெறும். உறவுகளுக்கு இடையே இணக்கம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துடன் இனிமையாக நேரத்தை கழிப்பதற்கான வாய்ப்பும் அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உற்சாகம் நிறைந்து காணப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு தாராளமாக இருக்குங்க. உடல் நலமும் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அந்யுன்யமும் அதிகரித்து காணப்படும். சுப நிகழ்ச்சிக்குரிய நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் இதுவரையிலும் வேலையில் இருந்து வந்த வேலை சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நினைத்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறுவீங்க. தொழிலை முன்னேற்றுவதற்குரிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொண்டா கண்டிப்பான முறையில் வெற்றி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலமாக அமைய பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட உண்டாகலாம். திடீர் யோகங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்குங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு முன்பாக தக்க ஆலோசனை பெறுவது நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை குறைவாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலைகளை நீங்கள் திறமையாக செய்து முடிப்பதன் காரணமாக உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டவும் செய்வாங்க. இதன் காரணமாக எதிர்பார்த்த சலுகைகளை உங்களால் பெற முடியும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. புதிய முயற்சிகள் அப்படின்னு வரும் பொழுது அது உங்களுக்கு வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசியினருக்கு நிதி ஆதாயம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் பெருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையப்பெற வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்கும். அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய உடல் நலம் சீராக அமைய பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான வெற்றிகளை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை தென்படுங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை நடப்பதற்கு வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவை விட லாபம் கூடுதலாகவே கிடைக்க பெறுவீங்க. அதனால தொழிலை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்தால் உரிய நபர்களிடம் ஆலோசனை பெற்ற பிறகு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலமாகவும் அமைய பெறுங்க. பொருளாதார வரவு அதீத அளவில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வராது அப்படின்னு நீங்கள் நினைத்த கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகிடும். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமையின் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் சுமை சற்று குறைவாகவே இருக்குங்க. உடன் பணி புரிபவர்கள் உதவிக்கரம் நீட்டுவாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியினருக்கு சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். பண வரவுக்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. குழந்தை தரப்புல இருந்து நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு வரவேண்டிய தொகையும் வந்து சேரலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படாது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமும் அன்பும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத பல நன்மை நடைபெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைய பெறப்போகிறது. திருமண முயற்சியை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு தேடி வருங்க. அதே சமயம் வேலையிடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த சலுகைகள் அனைத்துமே கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாகவே தென்படுகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. இந்த நாளில் உங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் சற்று உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவை விட எதிர்பார்க்காத பணவரவு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகலாம். வேலை சுமை சற்று குறைவாக இருக்கிறதுனால பணியிடமும் உங்களுக்கு சாதகமாகவே அமைய பெறுங்க. அதே போல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. உழைப்பிற்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க செய்யுங்க. இதனை அடுத்து நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு ராசி. தனுசு ராசியினருக்கு வேலையில வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதே போல சத்தியம் நிம்மதி நிலைத்திருக்கும். மாணவர்கள் தேர்வுகளை சிறப்பாகவே எழுதுவாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறப்போகிறது. நீங்க எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. ஒரு சிலருக்கு திடீர் பண வரவால் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும் ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று குறைவாகவே இருக்கும். பணியிட சூழலும் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறுங்க. நீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்துமே இந்த நாளில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக அமைய பெறும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். பிள்ளைகள் வழியில சுப செய்திகள் உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலமாகவே இந்த நாள் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவும் நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு காலமாகவும் அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசியினர் மகர ராசி. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நிதி ஆதாயம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவுங்க. உறவுகளில் பார்த்தீங்கன்னா இனிமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மகர ராசியினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயமே அனுகூலமாக வெற்றிகரமாக நடந்து முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அப்படின்னு வரும் பொழுது தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்கும். உங்களுடைய பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாகவும் அமையப்பெற போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த கடன் உதவிகள் இன்றைய தினத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காதுங்க. அதே போல் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிலைத்திருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகள் விரும்பிய செயல்களை செய்து வாங்கி கொடுத்து நீங்கள் பிள்ளைகளையும் மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. அதே போல் புதிய வேலை தொடர்பான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். இந்த நாளில் நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுகிறது மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்துங்க.